இலவசம் வேணும்னா நீங்க அங்க போடுங்க இலவசம் வேணாம் இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத என் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னா எங்களை தேடுங்க இலவசத்தில் இழக்கிற பணத்தை எங்கிருந்து எடுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி எழுந்தா நீங்க என்னை தான் தேடுவீங்க இப்ப நீ இலவசம் கொடுக்குற ஏன் கொடுக்குற தீபாவளி அன்னைக்கு ஒரே நாள்ல எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு குடிக்கிற காசு வச்சிருக்காங்க அவனுக்கு எதுக்கு நீ இலவசம் கொடுக்குற ஒரு நாள்ல எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு குடிக்கிற கொடுத்த இலவசம்லாம் திரும்பி வந்துருதுல தங்கச்சி இந்த இந்த நாடு மாதிரி ஒரு கேடுகட்ட நிர்வாக முறையை பாருங்க பொங்கலுக்கு பொங்கலுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் இலவசம் குடும்ப நியாய விலை கடை ரேஷன் கடையில் வர சே நீங்கள் படம் இருக்கு வேணா அனுப்புகிறேன் ஆயிரம் ரூபாய் வாங்கின உடனே சாலை இந்த பக்கம் ரேஷன் கடை வாங்கிட்டு இந்த பக்கம் டாஸ்மார்க் இங்கே வாங்கிட்டு அப்படியே கூட்டம் இங்கேயும் கூப்பிட்டா இங்கேயும் கூட்டம் ஆயிரத்தை வாங்கி இங்கே கொடுத்துட்டு போயிருந்தேன் இதை மாதிரி எங்கேயாவது உலகத்தில் எங்கையாவது நீங்கள் ஆட்சியை பார்த்துருக்கீங்களா